Sugar patients use பண்ணக்கூடாத 4 ஃபுட்ஸை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்பர் 1 இருக்கிறது மைதா. மைதாவில் செஞ்ச parotta, white bread, bakery items இதெல்லாம் சுகர் பேஷண்ட்ஸ் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் சாப்பிட்ட உடனே இதெல்லாம் சுகர் லெவல் அளவுக்கு அதிகமாக ரத்தத்தில் போகும். ஸோ இதை நீங்கள் அவாய்ட் பண்ணுங்கள். ரெண்டாவதாக இருக்கிறது பாலிஷ்டு ரைஸ். பாலிஷ்டு ரைஸ் வந்து கிளைசமிக் இண்டெக்ஸ் வந்து அதிகமாக இருக்கும், ஃபைபர் கம்மியாக இருக்கும். ஸோ சுகர் உடனே ரத்தத்தில் ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு பதிலாக பாரம்பரிய அரிசி வகைகளை பயன்படுத்துங்க. மில்லட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய சிறுதானிய வகைகளை பயன்படுத்துங்க. சுகர் அதிகமாகாமல் தவிர்க்கலாம். நம்பர் 3 வந்து ஃபாஸ்ட் ஃபுட்ஸ் அண்ட் நூடுல்ஸ். இதில் இருக்கக்கூடிய highly processed carb, high salt plus preservatives உங்களோட இன்சுலின் லெவலை குறைச்சி சுகர் அதிகப்படுத்தும். So kindly avoid that. நாலாவதாக இருக்கிறது ரொம்ப முக்கியமானது ஆல்கஹால். டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் எடுக்கக்கூடாது. ரீசன் என்ன அப்படின்னா ஆல்கஹால் டேரெக்டாக லிவரை பாதிக்குங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். டயபெட்டிக் பேஷண்ட்ஸில் ஆல்கஹால் சேர்ந்து எடுக்கிற பட்சத்தில் நியூரோபதின்னு சொல்லக்கூடிய கால் நரம்பு பாதிப்பு வருவதற்கான வாய்ப்பு சீக்கிரமே அமையும். So kindly avoid. So இந்த 4 விஷயத்தை அவாய்ட் பண்ணி lead a healthy and happy life despite diabetes.